بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கு புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இப்போது நம்முடைய வாழ்வில் நாம் சிறப்புமிக்க ஒரு இபாதத்தை நோக்கி பயணம் மேற்கொள்கின்றோம். உம்ரா என்ற கடமையை நிலைநாட்டப் போகின்றோம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே உம்ராவை பற்றி சொல்லும் பொழுது, வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமையாக அல்லாஹுக்காக நிறைவேற்றுங்கள். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், ஹஜ் என்ற உம்ரா கடமையும் உம்ரா என்ற கடமையை நிலைநாட்டும் பொழுது முழுமையான முறையில் நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கிறான். அப்ப நம்ம மனசுல அல்லாஹுக்காக என்ற நீயத்தை வைத்துக் கொள்ளணும். யா அல்லாஹ், இந்த இபாதத்தை முழுமையாக உனக்காக வேண்டி நான் நிறைவேற்றுகின்றேன் என்ற நீயத்தை மனதில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைக்காக இருந்தால்தான், இஹ்லாஸ் இருந்தால் தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா தகப்பல் அல்லாஹ் மினல் முத்தகின், யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கின்றதோ அவர்களிடமிருந்தான் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அப்ப இந்த உம்ரா என்ற பயணத்தை நீங்க எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அல்லாஹுக்காக தான். அது குறிப்பாக இதையும் அல்லாஹ் தஆலா பிரத்யேகமாக சொல்றா, நீங்க ஹஜ் உம்ரா செய்யறதாக தான் முழுமையாக மனசுல அல்லாஹுக்காக வேண்டி நியத்தை வைத்துக் கொள்ளுங்கள், பெருமைக்காக வைத்துக் கொள்ளாதீர்கள், உலகத்துக்காக வைக்காதீர்கள், யா அல்லாஹ் உனக்காக வேண்டி செய்கின்றேன் என்ற நியத்தை அல்லாஹ் வைக்கும்படி கட்டளை பிறப்பிக்கின்றார். இப்போ இந்த உம்ரா என்ற கடமையை நாம நிலைநாட்டுறதுக்கு எங்க போறோம்? மக்காவுக்கு தான் போறோம். அப்ப அந்த மக்காவினுடைய சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சால்தான் அந்த இபாதத்தினுடைய சிறப்பை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்ப இந்த காபத்துல்லாவுக்கு நம்ம செல்றோம்னா ஏன் அங்க செல்றோம், ஏன் அங்க போய் மக்காவுக்கு நம்ம போறோம் அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இந்த உம்ரா செய்வது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்காங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது கட்டமா என்னன்னா, நம்ம இந்த அமல, இந்த உம்ரா என்ற அமல்ல என்னென்ன விஷயம் செஞ்சாகணும், இதெல்லாம் செஞ்சாதான் உம்ரா நிறைவேறும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இப்போ முதலாவதாக நாம் அல்லாஹ்வுக்காக நியத்து வைக்கிறோம். அப்ப ஏன் மக்காவுக்கு தான் போறோம்? அல்லாஹ் தாலா நமக்கு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்ன அவ்வள பைத்தின் உதியா லின்னாஸ், மனிதர்கள் இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஒரு ஆலயம் தான் காபத்துல்லா. அது எங்க இருக்கு? மக்காவில் இருக்கு. அதுக்கு பேர் முன்னாடி பக்கா. காபத்துல்லா தான் முதல் முதலாக மனிதர்கள் வணங்குவதற்காக இறைவனால் அறிவிக்கப்பட்டு எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் அது காபத்துல்லா அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஏன் அங்க போக சொல்றான்? இன்ன ஃபீஹி ஆயாத்தின் பையினாத்து மகாம் இப்ராஹிம், அங்கே பல அத்தாட்சிகள் இருக்கிறது, அற்புதங்கள் இருக்கிறது, பல நபிமார்களுடைய தியாகங்கள் இருக்கின்றன.
அதையெல்லாம் நீங்க பார்க்கணும், படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும். நபிமார்களுடைய தியாகம் அங்கே இருக்கிறது. அங்கே இப்ராஹிம் நபி அந்த காபத்துல்லா எழுப்ப போது செய்த தியாகங்கள் இருக்கின்றன, அவர்கள் நின்ற இடங்கள் இருக்கின்றன. தொழுகைக்காக வத்தஹுது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா, இப்ராஹிம் நின்ற இடத்தை நீங்கள் தொழுமிடமாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று கட்டளை பிறப்பிக்கின்றார். இப்படி ஹுதலில் ஆலமீன் சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியா முடிக்கிறான். ஹுதலில் ஆலமீன், அகிலத்தாருக்கெல்லாம் அங்கே நேர்வழி இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அவ்வளவு பெரிய ஒரு மக்காவிற்கு நாம் சேரோம்னா ஒரு சிறப்புமிக்க ஒரு இடம், அல்லாஹ்வினால் அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். நம்ம உலகத்தில் உம்ரா செய்வதாக இருந்தால் உலகத்தில் எந்த துன்யாவுக்கும் போக முடியாது, மக்காவில் மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்? இது அல்லாஹ்வுடைய அறிவிப்பு. நீ உம்ரா செய்வதென்றால் மக்காவுக்கு தான் போகணும். இப்போ தவாஃப் எங்க செய்யணும்? மக்காவில் மட்டும்தான் செய்ய முடியும். அது அல்லாஹ் சொல்றான், ஃபல் யதவஃபு பில் பைத்தில் அதீக், பழமை வாய்ந்த அந்த காபத்துல்லாவை நீங்கள் தவாஃப் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகிறார். அப்போ உலகத்தில் நீ எங்கேயும் தவாஃப் செய்ய முடியாது. இப்போ தவாஃப்னு உலகத்தில் பூமியில செய்யணும்னா காபத்துல்லாவில் மட்டும்தான் அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா உணர்த்துறான். அங்க நபிமார்களுடைய பல அத்தாட்சி, என்ன அப்படி அத்தாட்சி? பல நபிமார்கள் இருந்தாலும் குறிப்பாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம் வரலாறு அங்கே இருக்கிறது. இப்ராஹிம் நபி நீண்ட காலத்திற்கு பிறகு அல்லாஹ் தஆலா குழந்தையை கொடுத்தான். இப்ராஹிம் நபி பல சோதனைக்குள் ஆளாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா எல்லா விஷயத்திலும் அவங்க வெற்றி கொண்டாங்க அல்லாஹ் அடிபணிவதில். இறுதி கட்டமாக தான் அல்லாஹ் தஆலா அவர்களை என்ன செஞ்சான், அவர்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு குழந்தை கிடைக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பித்தான், உன் மனைவி ஹாஜிர் அம்மார், அந்த பச்சில குழந்தை, இவங்களை கொண்டு போய் அந்த காபத்துல்லாவுக்கு அருகில் புல்பூண்டுகள் முளைக்காத இடத்துல குடியமர்த்துட்டான் அல்லாஹ் தஆலா. எவ்வளவு பெரிய சோதனை, வீட்டை விட்டு வெளியாகி மனைவியை பச்சில குழந்தையோடு யாருமே இல்லாத ஒரு பள்ளத்தாக்குக்கு வர்றாங்க. அங்க விட்டுட்டு அல்லாஹ்வுடைய கட்டளையை விட்டுட்டு அல்லாஹ்ட்ட கதறி துவா செஞ்சாங்க. ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி பி வாதி கைரி ஸீஸரே, இந்த பைத்துகள் புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பள்ளத்தாக்கில் நீ சொன்ன ஒரே காரணத்திற்காக என் மனைவி பிள்ளைகளை கொண்டு வந்து குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ். ஏனென்றால் யுகீமுஸ்ஸலா, அவர்கள் உன்னை தொழ வேண்டும் என்பதற்காக, வணங்குவதற்காக புட்பூண்டுகள் முளைக்காத இடம், மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம், உதவிக்கு அழைப்பதற்கு யாருமே இல்லாத ஒரு பள்ளத்தாக்கில் கொண்டு வந்து நீ சொன்ன ஒரே காரணத்திற்காக விட்டுட்டு யா அல்லாஹ் என்று துவா செஞ்சாங்க. விட்டுட்டு துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் ரப்பே வஜஅல அஃபையத மினன் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களை எல்லாம் இந்த பக்கம் வரக்கூடிய பாக்கியத்தை கூடிய யா அல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. அன்னைக்கு யாருமே இல்லாத ஒரு பள்ளத்தாக்கில் தனிமையில கேட்குறாங்க. இன்னைக்கு என்னாச்சு? உலகம் முழுவதும் எல்லாரும் காபத்துல்லாவை பார்க்கணும், எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மொழி பேசினாலும் எப்படி இருந்தாலும் நான் காபத்துல்லா பார்க்கணும் அப்படி ஆசையா வந்துச்சு. அன்னைக்கு இப்ராஹிம் நபி கேட்ட துவாவை அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டான் அந்த இடத்துல. அதனால தான் அந்த இடத்துல கேட்கிற துவாவை அல்லாஹ் கபூல் ஆக்குவான்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நபி இப்ராஹிமுடைய துவாவை அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டதான் நீ கோடிக்கணக்கான மக்கள் காபத்துல்லாவை எப்ப பார்த்தாலும் தவாஃப் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நிலைநாட்டினா இன்னைக்கு உலகம் முழுவதும் அங்க போய்கிட்டே இருக்குது. அவங்க துவா செஞ்சாங்க. அதே மாதிரி வருதுக்கும் இந்த சமர் யா அல்லாஹ் அந்த பூமிக்கு வரக்கூடிய எல்லோருக்கும் ரிஸ்க் கூடிய அல்லாஹ். ஏன்னா ரிஸ்க் கிடைக்கல, அப்ப ஆரம்பத்தில் யாருமே இல்லை, குடிக்க நீர் கூட கிடைக்கல, உதவி செய்ய ஒண்ணுமே இல்லை. அதனால பிரத்யேகமா வர்றவங்களுக்கு யாரும் பசி பட்டினியோடு இருந்துடக்கூடாது யா அல்லாஹ், எல்லாருக்கும் ரிஸ்க் கூடிய ஆளுன்னு துவா செஞ்சாங்க. இன்னைக்கு ரிஸ்க் இல்லாத இடமே மக்களே கிடையாது மக்காவில். யாருக்கு போனாலும் எப்படியோ எந்த ரூபத்தில் ரிசுக்கு கிடைச்சிக்கிட்டா இருக்கு. இதெல்லாம் என்ன நம்ம செஞ்ச தியாகமா, நம்முடைய பொருளாதாரத்தில் கிடைக்கிற பலனா? கிடையாது. நபிமார்கள் செய்த பிரார்த்தனையுடைய பலன் தான் அங்கே இவ்வளவு பெரிய ஒரு மகத்துவத்தை அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கின்றான். அப்ப அப்படிப்பட்ட இடத்துல தான் ஹாஜிர் அம்மையாரை கொண்டு போய் மனைவி விட்ட பொழுது பச்சிளம் குழந்தை பசியோடு இருக்குது, குழந்தைக்கு பால் ஊட்டணும், நீர் இல்லை, குடிக்க ஒண்ணுமே இல்லை. சஃபா மலுவ அப்போ ஒரு மலை, யாருமே இல்லை. அந்த மலையில நின்று பாக்குறாங்க, சஃபா மலையில யாராவது உதவி செய்ய வருவாங்களான்னு. ஹாஜிரமா பார்க்கறாங்க, யாருமே இல்லை. திரும்பி ஓடி போய் மர்வாலங்கிற மலையில ஏறுறாங்க. அங்கே ஏறி பார்க்கறாங்க, யாராவது வருவாங்களான்னு பார்க்கறாங்க, யாருமே இல்லை மக்கள்கிட்ட. இப்படியாக 7 முறை ஓடினாங்க, யாருமே கிடைக்கல. அல்லாஹ் தாலா என்ன பண்ணா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமா அனுப்பி அந்த இப்ராஹிம் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் படுத்து கிடந்த இடத்துல இருந்து ஜம்ஜம் நீரை கொடுத்தா அல்லாஹ். அந்த நீரை குடிச்சுதான் இன்னைக்கு உலகம் முழுவதும் நீர் குடிக்குது. அந்த நீரை அவ்வளவு பெரிய மகத்துவத்தை கொடுத்தா. எந்த நீயத்தோட குடிக்கிறீங்களோ அந்த நீயத்தை நிறைவேற்றி கொடுக்கப்படும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இப்போ ஜம்ஜம் நீர் அவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அன்னைக்கு ஹாஜிரா அம்மையார் இங்கேருந்து அங்க ஓடினாங்க, அங்கேருந்து ஓடியாந்தாங்க. இன்னைக்கு யார் உம்ராக்கு போனாலும் சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு சை செஞ்சுதான் ஆகணும். அல்லாஹ் தாலா குர்ஆன் வசனத்தை இறக்குனா என்ன, இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷாயிரில்லா. மர்வாவும் சஃபாவும் நீங்க மாக்கிறமே சாதாரண மலை நினைச்சிடாதீங்கப்பா. இது மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒரு அத்தாட்சி. அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்தாங்க ஹாஜரம்மா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாங்க. ஒரு பாலைவனத்தில் புட்புண்டுகள் முளைக்காத அல்லாஹ் சொல்லிட்டாங்கிறதுக்காக இந்த பூமியில இருந்தாங்கல்லவா. அவங்க ஓடினத்தை இன்னைக்கு எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் போனாலும் என்ன செஞ்சாங்க, உம்ரா செய்யும் பொழுது, ஹஜ்ஜி செய்யும் பொழுது சஃபா மர்வா போய் தான் ஆகணும். அப்ப அவ்வளவு பெரிய ஒரு அற்புதத்தை அல்லாஹ் ஆக்கி, அதனால தான் சொன்னா அங்க பல அத்தாட்சிகள் இருக்கு, அதையெல்லாம் நீங்க பார்த்து படிப்பினை பெற்றுங்க, இறையச்சத்தை ஏற்படுத்திங்க. எப்படி ஒரு பெண்மணி இவ்வளவு பெரிய தியாகம் செஞ்சாங்க, அந்த நபிமாருடைய மனைவியோட கட்டுப்பட்டாங்க அல்லாஹ்வுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அல்லாஹ் தஆலா சஃபா மர்வா நமக்கு அற்புதமாக கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த இடத்தை நம்ம பார்க்கும் பொழுது, காபத்துல்லாவை பார்க்கும்போது சரி, சஃபா மர்வா பார்க்கும் பொழுது சரி, இவ்வளவு அற்புதங்கள் நமக்கு வரணும். அங்கே பல துவாக்கள் கபூலாக்கப்பட்டது. அதனால தான் காபத்துல்லா பார்த்து நீங்க துவா செய்யுங்க, துவா கேட்கும் பொழுது அல்லாஹ் தான் துவா கபூலாக்கக்கூடியவனா இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப இவ்வளவு சிறப்பு மக்காவில் இருக்கு. இது நம்ம சிந்தனைக்கு வர வேண்டியது. அடுத்து உம்ரா செய்வதனால் நமக்கு என்ன நன்மைகள் என்ன என்பதை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சும்மா மற்ற பயணங்களை போல அல்ல இந்த பயணம். இந்த பயணம் முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்வதற்காக, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக, ஃபீ சபீல் அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு உம்ரா செய்யறோம், அல் உம்ரத்தில் உம்ரா கஃபாரத்தில் இமா பைனமா. ஒரு அடியான ஒரு உம்ரா செய்யறாருனா அடுத்த உம்ரா செய்யக்கூடிய பாக்கி எப்ப கிடைக்கும்? இப்போ 40 வயசுல போறாங்க, 50 வயசுல போறாங்க, 30 வயசுல பொத பொத போறாங்க, 80 வயசுல போறாங்க. இப்போ முத முத நீங்க எப்போ உம்ராவுக்கு போறீங்களோ அதிலிருந்து அடுத்த உம்ரா செய்யக்கூடிய நசீபு எப்ப கிடைக்குதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் இருக்கின்ற சின்ன சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான். எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க. உம்ரா செய்வதன் மூலமாக அடுத்த உம்ரா செய்வதற்கு பயன். ஒரு உம்ராக்கே நம்ம எவ்வளவு காலம் கழிச்சு போறோம், ஆனா எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு சிரமப்படுறோம். ஆனால் இரண்டாவது உம்ரா செய்யக்கூடிய பாக்கி எப்போ அல்லாஹ் கிடைக்கிறானோ அதுவரை இடைப்பட்ட காலங்கள் நாம செய்யற பாவங்களை எல்லாம், சின்ன சின்ன பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அவ்வளவு பெரிய ஒரு வலிமை இருக்குது உம்ராவுக்கு, இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு. அப்ப நம்ம அதை செய்யும்போது எவ்வளவு கவனமா செலுத்தணும், எவ்வளவு பார்வையா செய்யணும், எவ்வளவு இபாதத்தா இருக்கணும், எவ்வளவு அல்லாஹ்வுக்கு விருப்பமான வார்த்தைகளை பேசணும். அப்ப அவ்வளவு பெரிய நன்மை இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப உம்ரா என்ற பயணத்தை மேற்கொண்டு விட்டு அடுத்த நன்மை என்ன சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய விருந்தினர் என்றாங்க ரசூல். அல் வஃதுல்லா, அல்லாஹ்வுடைய பட்டாளம். எப்போ உம்ரா என்ற நியத்தை வைத்து ஒருவர் மக்காவை நோக்கி பயணம் மேற்கொண்டு விட்டால் அந்த பயணத்தை முடித்து திரும்பி வருகின்ற வரை இவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறாரு, என்னுடைய பொறுப்புல இருக்கிறாரு, என்னுடைய விருந்தாளியா இருக்கிறாரு. இன்னொரு சிறப்பு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவர் கேட்கிற துவாவை அல்லாஹ் கபூலாக்குவான். நம்ம துவா கேட்கிறோம் எப்பயும், ஆனால் சிறப்பு இன்னொரு சிறப்பு என்ன, உம்ரா என்ற பயணத்தை நியத்து வைத்து புறப்பட்டதில் இருந்து அவர்கள் முடித்து வீடு திரும்புகின்ற வரை அவர்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா கபூலாக்குகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி மிகப்பெரிய ஒரு சிறப்பு கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த சிறப்பு வைத்து நம்ம இந்த இவ்வளவு நன்மைகள் நமக்கு இருக்குன்னா இந்த பயணத்தில் மிக கவனமா இருக்கணும். அப்ப எல்லா பயணங்களை போன்று இல்லாமல் இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது சில நியத்துக்கள், சில அமல்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி கட்டி கொடுத்திருக்காங்க. இந்த இபாதத் செய்யும் பொழுது நம்ம நியத் உம்ரா என்ற நியத்தை சொல்லி தான் கிளம்புறோம். அப்ப அந்த நியத்தை கிளம்பும் போது உங்களுடைய வார்த்தை எண்ணத்திலிருந்து துவக்க சொல்றான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தல்பியா மூலியமாகத்தான் நீங்கள் இந்த உம்ராவை மேற்கொள்ள வேண்டும். நீங்க எங்க நியத்து வைத்து ஏறாம் கட்டுறீங்களோ அங்கிருந்து என்ன செய்யணும், தல்பியா மூலக்கமாக தான் போகணும். சும்மா பயணம் போறவெல்லாம் போக முடியாது. அந்த தல்பியாங்கிறத நம்ம மனப்பாடம் பண்ணி ஆகணும், நல்ல முறையில் சொல்லணும், அதை விளங்கி கொள்ள வேண்டும். அதற்கு எவ்வளவு பெரிய நன்மைங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கரல் முல்க் லா ஷரீக லக். யா அல்லாஹ் லா ஷரீக லக், யா அல்லாஹ் உன்னுடைய அழைப்பை ஏற்று உன்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து விட்டேன் யா அல்லாஹ், உனக்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ், நீ தான் எங்களை படைத்தவன், நீ தான் எங்களுக்கு உணவளிக்கக்கூடியவன், நீ தான் எங்களை பாதுகாக்கக்கூடியவன், நீ தான் எங்களுக்கு ரிஸ்க கொடுக்கக்கூடியவன், நீ தான் இந்த பயணத்தை செய்யக்கூடிய நசீபை எங்களுக்கு கொடுத்திருக்கிற யா அல்லாஹ், உன் அழைப்பை ஏற்று நான் வந்து விட்டேன் யா அல்லாஹ், உனக்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ். உலகத்தில் உள்ள புகழ், புகழ்ச்சி, அதிகாரம் இவை எல்லாத்திற்குமே சொந்தக்காரர். இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கரல் முல்க் லா ஷரீக லக், இந்த மூன்றுக்கும் ஆட்சி அதிகாரம் எல்லாமே உனக்கு மட்டுமே சொந்தக்காரன் யா அல்லாஹ், அது யாருக்கும் இணை கிடையாது யா அல்லாஹ் என்ற தல்பியாவை உம்ரா செய்யக்கூடியவர்கள் காபத்துல்லாவை அடைகின்ற வரை, காபத்துல்லாவை பார்க்கின்ற வரை இந்த வார்த்தை முழக்கத்தோடு தான் செல்ல வேண்டும். இல்லை என்றால் உம்ராவினுடைய முழு பயனையும் அடையவே முடியாது. முழுமையான நன்மை நாம் அடையணும்னா நம்முடைய வார்த்தைகளை நாவுகளில் இந்த தல்பியா சொன்ன வண்ணமாக மக்காவை காபத்துல்லாவை பார்க்கும் வரை சொல்லணும். அவ்வளவு ஒரு உயர்வான வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதுக்கு எவ்வளவு நன்மை தெரியுமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு அடியா தல்பியா சொல்றாரு, பயணத்தில் பிளைட்ல சொல்வாரு, மக்காவில் இறங்கி சொல்வாரு, மக்கால காபத்துல்லா பள்ளிக்குள்ள நுழையிற வரைக்கும் சொல்வாரு, காபத்துல்லா வரையும் பார்க்கிற வரைக்கும் எங்கெல்லாம் இவர் சொல்கின்றாரோ அந்த சவுண்டு எங்கெல்லாம் கேட்குதோ அவைகளெல்லாம் அதுவும் திரும்ப அந்த தல்பியாவை சொல்லுது. அந்த சொல்லுவது என்று சொன்னால் நாளை மறுமையில் இவைகளெல்லாம் சாட்சி கூறும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப தல்பியாவுக்கு இவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்குன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம அந்த பயணம் மேற்கொண்டு விட்டாலே தல்பியா முழக்கத்தோடு இருக்க வேண்டும், காபத்துல்லாவை அடைகின்றவரை. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை நமக்கு இஸ்லாம் இந்த உம்ராவின் மூலியமாக தல்பியாவோடும் நியத்தோடும் தான் செல்ல வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அது சாதாரண ஆடையிலும் எல்லா ஆடையிலும் போக முடியாது. பெண்களை பொறுத்தவரை அவங்களுக்கு எல்லாமே அவங்க உடுத்திருக்கிற ஆடை தான் எஹ்ராமுடைய ஆடை. ஆண்களை பொறுத்தவரை எஹ்ராமுடைய ஆடை என்ன, அவங்க தையல் இல்லாத ஆடை தான் அணிய வேண்டும். உடல் உள்ள ஆடை எதுவும் அணியக்கூடாது. வெறும் வெள்ளையான தையல் இல்லாத ஆடை தான் அடைய வேண்டும். தலையை மறைக்கக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியிருக்காங்க. இந்த முறைப்படி தான் செய்ய வேண்டும். பெண்களை பொறுத்தவரை அவங்க முகத்தை மட்டும் திறந்திருக்கணும், இரண்டு கை திறந்திருக்கணும், மற்றபடி புர்கா அணிந்த முழுமையான முறையில் அவங்க இருக்கணும் அப்படின்ற சுற்றுலா வழிகாட்டியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில் தான் பயணம் கொள்ளணும். அப்போ மக்காவினுடைய சிறப்பு அறிஞ்சிட்டோம், காபத்துல்லாவுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த உம்ரா பயணத்தினுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ உம்ரா என்ற கடமையில என்ன அமல் செய்யணும், உம்ரான்னா என்ன செய்யணுங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டுறாங்க. என்ன, முதல்ல நம்ம இங்க வீட்டில் புறப்படுறோம்னா இங்கே குளிச்சிடணும். நம்ம நகங்களை முடிகளை களைய வேண்டியதையெல்லாம் இங்கே சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சுத்தம் செய்து கொண்டு இங்கே நாம் புறப்படும் பொழுது அல்லாஹ் லப்பைக் உம்ரத்தன் மனசுல நீயத்தை வச்சுட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து விமானத்தில் போயிற ஜித்தா டைரக்ட் விமானமாக இருந்தால் இங்கே தான் எஹ்ராம் அணியணும். நமக்கு கனெக்ஷன் ஃபிளைட் போறதுனால நம்ம இடையில இறங்கக்கூடிய இடத்துல எஹ்ராம் அணிந்து கொள்ளலாம். இங்கேருந்து அணிந்து கொண்டும் போகலாம். அல்லது நீங்க விரும்புறீங்க அங்கே தான் போய் மாற்றணும் அப்படின்னா அங்கே வாய்ப்பு டைம் இருக்குன்னாக்கா இங்கே குளிச்சதே போதுமானது. அங்கே போயிட்டு எஹ்ராமுடைய ஆடையை மட்டும் நம்ம ஒழு செய்து கொண்டு எஹ்ராமுடைய ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் அவங்க பிடித்திருக்கிற ஆடை தான் எஹ்ராமான ஆடை. அவங்க வந்து நறுமணம், அதுக்கு பிறகு ஆணோ பெண்ணோ சரி நறுமணங்கள்லாம் பூசக்கூடாது, வீண் பேச்சுக்களில் ஈடுபடக்கூடாது, இபாதத்தில் இருக்கணும். அந்த எஹ்ராமுடைய ஆடை அணிந்த பிறகு அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன் என்று நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நியத்தை விட மிக முக்கியமாக நியத்து சொல்லக்கூடிய இடம், நீங்க போற விமானம் ஜித்தா இறங்கும். ஜித்தா இறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கதான் மீகாத் எலம்லம், இந்தியாவில இருந்து வரக்கூடியவங்க நியத்து வைக்கக்கூடிய இடத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எல்லை நிர்ணயித்திருக்காங்க. அந்த எல்லையினுடைய பெயர் தான் எலம்லம். அந்த எலம்லம் ஜித்தால விமானம் இறங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த மீகாத் வரும். அதை விமான நிலையத்திலேயே அந்த விமானத்திலே அறிவிப்பாங்க, மீகாத் வந்துருச்சு, உம்ரா செய்யக்கூடியவங்க நியத்தை வச்சுங்கம்பாங்க. அப்ப அந்த நேரத்தை நாம கவனமாக இருந்து அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன் என்று சப்தமாக நாவில் வாயிர விட்டு சொல்லணும். அதுக்கு அடுத்துல நம்ம தல்பியாவை சொல்லிக்கொள்ள முக்கியமான அந்த எஹ்ராமுடைய நிலை வந்து அந்த விமானத்துல தான் இருக்கு. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம நியத்தை வச்சுக்கணும், அல்லாஹும்ம லப்பைக், இது முக்கியமான அம்சம். இப்போ இதை முடிச்சுட்டு நீங்க காபத்துல்லா போவீங்க, ரூமு போய் எல்லாம் முடிச்சுட்டு இந்த எஹ்ராமுடைய நிலையில தான் இருக்கு. காபத்துல்லா உள்ள போன பிறகு முதலாவதா நம்ம தவாஃப் செய்யணும். உம்ராவுடைய அமல் முதல்ல நியத்து, எஹ்ராம் அணிந்து நியத்தை வச்சுட்டோம். நம்ம அதுக்கடுத்து காபத்துல்லாவை அடைஞ்சிட்டோம். உம்ரா செய்யறதுக்கு முதல் தவாஃப் செய்யணும். முதல் தவாப் செய்யும் பொழுது பிஸ்மில்லா ஹஜர் அஸ்வத் கல் இருக்கு, பச்சை தெரியும், அதான் துவக்கம். அங்கிருந்து அது 7 முறை சுத்தி வரணும் காபத்துல்லா. அப்ப ஆரம்பிக்கும் போது கையை உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் உயர்த்தும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், முத்தமிடும் நேரடியாக போனதா முத்தமிடணும். நம்ம அது முடியாதனால கையை உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு தவாஃப் ஆரம்பிச்சிடணும். இந்த தவாஃபுக்கு கண்டிப்பா என்ன இருக்கணும், ஒழு இருக்கணும். ஒழு இல்லாமல் கூடாது. ஒழு முறிஞ்சிட்டா உடனே ஒழு செஞ்சுட்டு தான் நீங்க வந்து தவாஃப் செய்யணும். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக ஒழுவோடு தான் தவாஃப் செய்ய வேண்டும். எப்படி தொழுகைக்கு ஒழு அவசியமோ அதே போல தவாஃபுக்கு ஒது அவசியம். ஒது இல்லாமல் செய்யக்கூடாது. அப்ப பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி 7 முறை சுத்தி வரணும் காபத்துல்லா சுத்தி.
இப்படி 7 முறை சுத்தி வரும்போது உங்களுக்கு தெரிந்த துவாக்கள் ஓதலாம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர். உங்களுக்கு தெரிந்த துவாக்களை ஓதலாம், தஸ்பீஹ் ஓதலாம், குர்ஆன் வசனத்தை ஓதலாம், துவா செய்யலாம். இப்படி 7 முறை சுற்றி வர வேண்டும். அதே மாதிரி ருக்குனுல் யமானி ஹஜருல் அஸ்வத் என்று ஒரு இடம் வரும். அந்த இடையில அந்த காபத்துல கடைசி முடிய வரும் பொழுது மட்டும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வ ஃபில் ஆখিরাতি ஹசனா வ கீனா அதாபன்னார், இந்த துவாவை ரசூலுல்லாஹ் ஓதிருக்காங்க. இப்போ 7 முறை, 7வது முறை சுத்தி முடிஞ்சாதான் ஒரு தவாஃப் முடியும். உம்ராவினுடைய இதழ் ஸ்டார்ட் தவாஃப் தான். 7 முறை சுத்தி வரணும். 7வது முறை அந்த 7 சுத்தி வந்துட்டீங்கன்னா ஒரு முடிஞ்சிருச்சு. ஆண்கள் வந்து ஒவ்வொரு முறையும் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்.
ஒவ்வொரு முறையும் சொல்லணும்.
ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த தோல் புஜர்களை சோத்து கை பக்கம் திறந்து இருக்கணும். போய் அங்கே நீங்கள் போடும்போது ஆடையை இப்படி சோத்து பக்கம் திரும்பி போடணும் தவாஃப் செய்யும்போது மட்டும். மற்ற நேரங்களில் மூடிக்கொள்ளலாம், தொழுவும் போது மூடிக்கொள்ளலாம். தவாஃப் செய்யும் போது மட்டும் என்ன செய்யணும், அந்த சோத்து கை மட்டும் திறந்து இருக்கிற மாதிரி போட்டு அங்கே பார்த்தா எல்லாரையும் தெரியும் எப்படி போட்டிருக்காலோ அதை பார்த்து நீங்கள் போட்டுங்க. தவாஃப் முடிஞ்ச பிறகு 2 ரக்காய் சுன்னத் தொழுவணும். சுன்னத்தான 2 ரக்காய் மக்காம் இப்ராஹிம் அங்கே பக்கத்தில் காபத்தில் எங்கே வேணாலும் தொழுவலாம். அந்த சுன்னத் தொழுவும் போது 2 ரக்காயத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த 2 சூறாக்களையும் நம்ம ஓதிக்கணும். சுன்னத் தொழுதுட்டு காபத்துல்லா பார்த்து நம்ம துவா செய்ய வேண்டியதுதான். துவா செஞ்ச பிறகு ஜம்ஜம் நீர் குடிக்கணும். ஜம்ஜம் நீர் குடிக்கும்போது எந்த நீயத்தை நம்ம குடிக்கிறோமோ அந்த நீயத்தை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். அங்கே இருக்கிற வரைக்கும் நம்ம ஜம்ஜம் நீர் மட்டும் குடிக்க நம்ம முயற்சி செய்யணும். அதுதான் நமக்கு சிறப்பிற்குரியது. அந்த தண்ணி எல்லா இடத்துலையும் நமக்கு கிடைக்காது. அப்போ அந்த ஜம்ஜம் நீர் குடிச்ச பிறகு நேராக எங்கே போகணும்? சஃபாக்கு போகணும். நேராக சஃபா மலைக்கு போயிட்டு சஃபா மலையில் ஏறும் பொழுது இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லா மின் ஹஜ்ஜல் பைத்த வ மஅதர ஃபலா ஜுனா அலைஹி என்ற துவா, அந்த குர்ஆன் வசனத்தை ஓதணும். திரும்பி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதா வ அன்ஜஸ வஅதா வ நஸர அப்தா வ அஸமல் அஹஸாப. இந்த துவாவை ரசூலுல்லாஹ் ஓதிருக்காங்க 3 தடவை நின்று ஓதிட்டு சஃபாவிலிருந்து எங்க போகணும்? நம்ம மர்வாவுக்கு போகணும். சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போனால் ஒரு சுத்து, காபத்துல்லா சுற்றி வர்ற மாதிரி சுற்றி வந்துடக்கூடாது. சஃபாவிலிருந்து ஆரம்பிக்கணும். சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு போனால் ஒரு சுத்து முடிஞ்சு போச்சு. திரும்பி மர்வாவில் சஃபாவுக்கு வந்தால் ரெண்டாவது சுத்து முடிஞ்சிடுச்சு. ஏழாவது சுத்து எங்கே முடியும்? மர்வாவில் முடிஞ்சிடும். இங்கேருந்து அங்கே போனால் ஒன்றாயிடும், திரும்பி அங்கே இங்கே வந்தால் ரெண்டாயிடும். ஏழாவது சுத்து மர்வாவில் முடியும். இடையில பச்சை லைட் ஏறியதுல ஆண்கள் மட்டும் கொஞ்சம் லேசாக தொங்கோட்டம் ஓடணும், பெண்கள் ஓட தேவையில்ல, அவங்க எப்பயும் போல நடந்து போகலாம். இப்படி 7 முறை நீங்கள் சுற்றி வரும் பொழுது அங்கேயும் எப்படி தவாஃபில் துவா செய்யலாம், தஸ்பீ ஓதலாம், துவா செய்யலாம், அதே போல் நீங்கள் அங்கே என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம், துவாக்கள் கேட்டுக்கொள்ளலாம். அந்த மாதிரி அந்த 7 முறை செய்யணும். முடிஞ்ச பிறகு மறுவாழ முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு நீங்கள் செய்யணும், ஆண்களை பொறுத்தவரை மொட்டை அடிச்சுக்கணும். அதான் சுன்னத் ரசூலுல்லாஹ் அடிச்சுன்னா முடிஞ்சிருக்காங்க. பெண்களை பொறுத்தவரை நீங்கள் ரூமுக்கு அங்கே நிறைய பேர் முடி கட் பண்ணி போடுவாங்க, அதை செய்யக்கூடாது. ரூமுக்கு போன பிறகு தலைமுடின்னு கடைசி பகுதியில் லேசாக பெண்கள் கத்தரித்து போடணும். அப்பதான் உங்களுடைய உம்ரா முடியும். உம்ரா முடிவது லாஸ்ட் வந்து முடியை கட் பண்ணுறது தான் முடியும். அப்போ தான் அதுக்கு பிறகு தான் உங்களுடைய உம்ரா முடியுதுன்னு, அது வர முடியாது. இதுதான் நான் வந்து ஒரு உம்ராவுடைய பயணத்தினுடைய முக்கியமான அம்சங்கள். ரொம்ப நம்ம சிறப்பாக சில லேசாக சொல்லியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த கமல்களை இப்படி செஞ்சோம்னா அல்லாஹ் தஆலா கபூலாகும். தலைமுடியை கட் பண்ணுறது உம்ரா முடிஞ்சு அது பிறகு நம்ம சாதாரண நிலைக்கு வந்துடலாம். பிறகு நம்ம எப்போ வேணாலும் விருப்பப்பட்டால் தவாஃப் செய்து கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா இந்த பயணத்தை லேசாக்கி வைத்து முடித்து வைப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.